மாதிரி செவ்வாய் சுக்கிரன் வந்து இணைவு இருக்கு அவங்களுக்கு வந்து திருவாதிரை நட்சத்திரத்துல செவ்வாய் சுக்கிரன். அப்போ இது கூட வந்து நீங்க சொன்ன அந்த காம்பினேஷன் தானே இங்கே வரும். செவ்வாய் சுக்கிரன் திருவாதிரை நட்சத்திரம்.
இந்த செவ்வாய் சுக்கிரன் திருவாதிரையில் வருகிற பொழுது புதன் தொடர்பு பெறுகிறார். புதன் வீட்டில் நிகழ்வது
ஓகே.
சொன்ன பாருங்க. அந்த செவ்வாய் சுக்கிரை திருவாதிரை நட்சத்திரத்துல இருந்தான்னா அவங்க போட்டவங்களே திருப்பி கமெண்ட் போட சொல்லுங்க.
ம்
எக்ஸலண்டான கம்யூனிகேஷன் இருக்கும். ஃபர்ஸ்ட் கிளாஸா சிரிச்சுட்டே பேசுவாங்க. இன்னொருத்தவங்களை அட்ராக்ட் பண்ணி வெளியில இழுப்பாங்க. அவங்களே திருப்பி கமெண்ட் போட சொல்லுங்க. எஸ்ஆர் நோன்னு வரும் பாருங்க பதில். பியூட்டிஃபுல்லான கம்யூனிகேஷன். அவங்க ஏதோ ஒரு பிரச்சனையை அவங்க கிட்ட கொடுத்து பேச சொல்லுவாங்க.
ம் கரெக்ட்.
நீங்க பேசுங்க, நான் பேசினா பிரச்சனை வந்துடும், நீங்க பேசுங்க, முடி அழகா முடிச்சிருவாங்க. ஆடுற மாட்டை ஆடி கிடக்கிறதுக்கு அவங்களுக்கு தெரியும், பாடுற மாட்டை பாடி கிடக்கிறதுக்கு அவங்களுக்கு தெரியும். இந்த செவ்வாய் சுக்கிரன் காம்பினேஷன் ஆ திருமண வாழ்க்கை அது வந்து ப்ராப்ளம் இருக்கும்.
திருமண வாழ்க்கையில பாதிப்பாங்க.
அதுக்கு தான் நான் சொன்னதுன்னா செவ்வாய் சுக்கிரன் பாதிப்பு. அது திருவாதிரையில இருக்குன்னா அது எத்தனாம் பாவம்?
ஓகே
ஏழாம் பாவமா இருக்குதா?
ஓகே ஓகே அதெல்லாம் பொறுத்து
இரண்டாம் இரண்டாம் பாவமாக இருக்கிறதா? குடும்பத்துக்குள்ள நம்மளால உட்கார முடியாது. இவனுடைய சிந்தனை வேறுபடும். இப்ப இதுல பாருங்க, செவ்வாய் அவங்க சொன்னதே செவ்வாய் சுக்கிரன் புதன் வீட்டில் ராகு ஸ்டார்.
ராகு ராகு சார்.
அப்ப பிரச்சனைகளுக்கு காரணம் மத்தவங்க கிடையாது, இவங்க தான்.
சூப்பர்.
இவங்களுடைய சிந்தனை, இவங்களுடைய தாட் லெவலோட கோஆர்டினேட் பண்ண முடியாது சார் யாருமே.
எக்ஸாக்ட்லி.
இவங்களுடைய இவங்க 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 யோசிக்கிற மாதிரி யோசிக்க மாட்டாங்க. நீ என்ன வானில வானத்துல இருந்து குச்சி வந்த மாதிரி பேசுற அப்படின்னு. ஆனா அவங்க சொல்றது சரியா இருக்கும், எடுக்க மாட்டாங்க. அதனாலதான் பிரச்சனை. ஓகே, இப்போ இப்போ அதை தான் எடுக்க போறேன்.
ஓகே. புதனுடன் ராகு.
புதனுடன் ராகு இந்த காம்பினேஷன் சார், இது ஒரு ஃபேண்டாஸ்டிக் எக்ஸலண்ட் காம்பினேஷன். இந்த மாதிரி காம்பினேஷனில் பிறந்த குழந்தைகள் உண்மையாலுமே அதிர்ஷ்டசாலிகள். என்ன காரணம்னா, இதுக்கு முதல்ல நெகட்டிவ் எடுத்துக்கலாம். அப்பதான் ஜோசியம் பேசும்போது நெகட்டிவ் பேசலாம், ஜோசியமே இருக்காது. நெகட்டிவ் எடுத்துக்கலாம். தாய் மாமனுக்கு பிரச்சனை, தாய் மாமனுக்கு பிரச்சனை இந்த புதன் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, இந்த புதன் ராகு காம்பினேஷன்ல இருக்கிறவங்க வீட்டுல ஒரு டாக்குமெண்டேஷன் பிரச்சனை தீர்க்க முடியாமே இருக்கும்.
ஏ அப்போ புதன் ராகு அப்படின்றது புதன் நட்சத்திரத்துல ராகு இருந்தாலோ இல்லை ராகு நட்சத்திர ராகு நட்சத்திரத்துல புதன் சார் இருந்தாலோ எப்படி இருந்தாலும் தொடர்பு
அதில் ஆ எப்படியோ இருந்தாலும் தொடர்பு இல்ல, புதன் ராகு இணைந்திருந்தால்
இணைந்திருந்தால்.
அது இந்த புதன் ஸ்டார் புதன் நட்சத்திரத்துல ராகு இருந்தா, ராகு நட்சத்திரத்துல புதன் இருந்தா அப்படின்னும் போது அது வேற மாதிரி காம்பினேஷன் எடுக்கணும்.
Okay
but இந்த புதன் ராகு இணைவு, ஏன்னா சுக்கிரன் இணைவு முக்கூட்டு கிரகங்கள்ல சுக்கிரன் வந்து செவ்வாய் கூட சேர்ந்து ராகு ஸ்டார்ல வராரு.
ஓகே சூப்பர்.
அப்ப புதன் ராகு ஸ்டார் ராகு கூட இணைகிற பொழுது
ஓகே.
இந்த நிகழ்வு ராகு ஏதோ ஒரு ராசியில நிற்கிறார் அப்படின்னு வச்சுட்டோம்னா அந்த ராசிக்கு இப்போ ராகு வந்து மீனத்தில் நிற்கிறார். இப்ப கரண்ட்ல ராகு மீனத்துல நிற்கிறார்.
ஆமா.
இந்த புதன் ராகு காம்பினேஷன் எப்ப நிகழும் அப்படின்னா சூரியன் மகரத்தில் இருக்கிற பொழுது, கும்பத்தில் இருக்கிற பொழுது, இங்க வரும்போது சூரியனும் ஜாயிண்ட் ஆயிடுவாரு. அப்ப சூரியனை நம்ம விட்டுடலாம். அப்போ சித்திரை வைகாசி, ஆக தை மாசி பங்குனி சித்திரை. ஏன்னா இவங்களோட டிராவல் பண்ற இந்த நான்கு மாதங்களில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் புதன் ராகு காம்பினேஷன் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அது கிடைக்கும் நான் சொல்ல, வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இது கூட சேர்ந்து வருகிறது. சில நேரங்கள் சுக்கிரனும் வந்துருவார். சுக்கிரன் வந்தாருன்னா இங்க உச்சமாகிறாரா, அதை விட்டுருவோம். நம்ம இப்ப புதன் ராகு காம்பினேஷன் மட்டும் பார்க்கலாம். இந்த புதன் ராகு காம்பினேஷனுக்கு பிறந்திருக்கக்கூடிய குழந்தைகள் உண்மையாலுமே குடுப்பனைவாதிகள், ஹைலி இன்டலெக்சுவல் பர்சனாலிட்டிஸ். நான் ஏற்கனவே சொன்னேன், யாரும் யோசிக்காத ஒரு மாத்தி யோசிக்கக்கூடிய ஒரு அதீத திறன் வாய்ந்த சார். நீங்க இவங்க மாதிரி குயிக்கா மேக்ஸ் போட முடியாது. புதன் ராகு இருக்கிறவங்க ஃபேண்டாஸ்டிக்கா டக்கு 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 டக்குன்னு எடுப்பாங்க.
புதன்.
அதே போல இந்த போன், ஒரு போன் வாங்கினா அந்த போன்ல எத்தனை ஆப் போடலாம், அந்த ஆப்ல இருந்து எப்படி தப்பிக்கலாம், எப்படி உள்ள போகலாம், எப்படி வெளியில வரலாம், இது எல்லாம் தெரிஞ்சவங்க இந்த புதன் ராகு காம்பினேஷன். இதுல வந்து என்ன, இந்த புதன் ராகு காம்பினேஷன்ல இருக்கிற எழுபது வயசான டிக்கெட் கூட இந்த போனை நோண்டிட்டு இருக்கும். ஏன்னா அது கம்யூனிகேஷன். புதன் வந்து கம்யூனிகேஷன், முக்காவாசியான இன்டலெக்சுவல். அப்போ இந்த புதன் ராகு காம்பினேஷன்ல இருக்கக்கூடியவர்கள் இவங்க நல்லா படிக்கல சார், அவங்க அஞ்சாம் பாவம் வீக்கு, நிறைய தாய்மார்களினுடைய கவலை இருக்கும். யோசி யோசிக்காதீங்க. எண்பது மார்க் வாங்கினா எண்பது மார்க் அவன் கவனிச்சான்னு அர்த்தம். அவனை கவனிக்க வைக்க வேண்டியது மேல மட்டும்தான் நம்மளுது, மற்றபடி அவன் மார்க் வாங்கிடுவான். ஏன்னா இது என்ன உள்ள தள்ளிடும், நமக்குள்ள விஷயத்தை தள்ளிடும். வித்தியாசமான சிந்தனையாளர்கள், அவங்களோட கம்யூனிகேஷனை ஒருத்தவங்க பேசிட்டே இருந்தாங்கன்னா இப்போ ஒண்ணும் இல்லை, ஒருத்தர் பயங்கரமா சத்தம் போட்டு கத்திட்டு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அவர்கிட்ட போய் அழகா சொல்லுவான், ஹாய் அங்கிள் I love யூன்னுவான். அந்த ஆள் டென்ஷனே போயிடும், யாரா இவன் வந்து I love you சொல்றான் நம்மளை பார்த்துன்னு, பாய் அங்கிள் அப்படின்னு கையை காமிச்சிட்டு போயிட்டே இருப்பான். இந்த புதன் ராகு காம்பினேஷன் ரொம்ப ஒரு லவ்வபிள் சார். அது இது வந்து இது குழந்தைகளுக்கு இருந்தாலும் ரொம்ப நல்லா இருக்கும், ஆண்களுக்கு இருந்தா சிறப்பு, பெண்களுக்கு இருந்தா ரொம்ப ரொம்ப அழகு. அவங்க கூட பேசுறதே நல்லா இருக்கும், ஒரு இன்ட்ராக்ஷனே பியூட்டிஃபுல்லா இருக்கும். இந்த புதன் ராகு காம்பினேஷன், இந்த புதன் ராகு காம்பினேஷன் எங்க அமர்கிறதோ, எந்த பாவத்தில் அமர்கிறதோ அந்த பாவத்தை சார்ந்த விஷயங்கள்ல அவங்க வித்தியாசமான சிந்தனையாளர்களாக இருப்பார்கள்.
புதன் ராகு.
புதன் ராகு.
இந்த ராகு வச்சுட்டு இவங்க இந்த அஞ்சு தலை பாம்பு, ஆறு தலை பாம்பு, பத்து தலை பாம்புன்னு படுற கொடுமை.